நம்ம இந்த வீடியோவில் வித்தியாசமான முறையில் லெமன் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். Hi, welcome back to my channel. இந்த லெமன் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி, பச்சரிசி வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நான் புழுங்கல் அரிசி வேக வச்சு ஆற வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான எலுமிச்சம்பழம், தாளிக்கிறதுக்கு வேர்க்கடலை. இப்போ இந்த வித்தியாசமான முறை என்னென்னா, ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லியை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி அதில் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன் விதையை எடுத்தேன்னா தாளிக்கிறதுக்கு வேறு பச்சை மிளகாய் போட போகிறேன். ரொம்ப காரம் இல்லாமல் இருக்கிறதுக்காக விதையை எடுத்துகிட்டு எடுத்திருக்கேன். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயப்பொடி, வறுத்தெடுத்த வெந்தயப்பொடி, தேவையான அளவு மஞ்சள், மஞ்சள் தூள் வந்து கம்மியாக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு வாசத்துக்கு பெருங்காயம் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கூட வேணும்னா போட்டுக்கலாம். நான் கடலைப்பருப்பு போடலை, அதுக்கு பதில் நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். ரெண்டுமே கூட போடலாம், கடலைப்பருப்பு வேர்க்கடலை ரெண்டுமே போடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டு கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எனக்கு பச்சை மிளகாய் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் பச்சை மிளகாய் கூடவே போட்டிருக்கேன். ஓரளவு பச்சை மிளகாய் நிறம் மாறாமல் இருக்கணும். அந்த டைமில் அந்த கொரகரப்பாக அரைச்ச அந்த கொத்தமல்லியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடியை சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு லெமன் ஜூஸை அதில் விட்டுடணும். எவ்வளோ புளிப்புக்கு தேவையான லெமனை நம்ம எடுத்து ரெடியாக எடுத்து வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இப்போ அந்த மஞ்சள் மஞ்சளும் அந்த பச்சையும் சேர்ந்து வித்தியாசமான ஒரு கலராக இருக்கும். தேவையான அளவு அதில் உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு ரைஸை போட்டு கிளறி எடுத்துட்டோம்னா வித்தியாசமான கலரில், அதாவது மஞ்சளும் பச்சையும் சேர்ந்த மாதிரி இந்த கலர் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதில் முக்கியமான டிப் என்னென்னா, மஞ்சள் பொடியை கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அப்படி சேர்க்குறப்போ அந்த மஞ்சளும் பச்சையும் சேர்ந்து ஒரு கலர் வித்தியாசமாக கொடுக்கும். இப்போது இந்த ரைஸ் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு சைடிஷ் வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். முட்டையை வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த முட்டையை நான் அதில் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த லெமன் ரைஸ்க்கு இந்த மாதிரி முட்டை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த மசாலா கருகாம கருகாமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் அந்த மசாலா வந்து கருப்பாகாது. இப்போது முட்டையை பெரட்டி போட்டு எடுத்தால் இந்த முட்டை மசாலா சிம்பிளான டேஸ்டான முட்டை மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போ என்னுடைய லஞ்ச் பிளேட் எப்படின்னு பார்க்கலாம். லெமன் ரைஸ், முட்டை, கொஞ்சம் கீரை. இதுதான் என்னோடய லஞ்ச் மெனு இன்றைக்கி. இதை நீங்கள் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.